இந்த சிறுவன் யாருன்னு தெரியுதா? 90 ஹிட்ஸ்களை கலக்கிய பிரபல நடிகராகியவர். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சினிமா பிரபலங்களில் குழந்தை புகைப்படங்கள் இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. அந்த வரிசையில்தான் தற்போது இந்த நடிகரின் சிறுவயது புகைப்படமானொன்று வைரலாகி வருகிறதாம். 90 கிட்ஸ்களில் அதிக அளவிலான பெண் ரசிகர்களை கொண்டு சாக்லேட் பாயா வலம் வந்தவர்தான் நடிகர் பிரசாந்த். இவர் சிறுவயது புகைப்படமானது இணையதளத்தில் பரவி வருகிறதாம். நடிகர் பிரசாந்த் தமிழில் வைகாசி பிறந்தாச்சு என்ற திரைப்படத்தின் மூலம்தான் கால் பதித்தார் தமிழ் திரையுலகில். அது மட்டுமன்றி இயக்குனர் மற்றும் நடிகர் தியாகராஜனின் மகனான நடிகர் பிரசாந்த் 90ஸ்களில் டாப் நடிகராக வலம் வந்தவர்தான் இவர். இவர் சிம்ரன், ஜோதிகா, கிரண், ஸ்னேகா மற்றும் பல நடிகைகளுடன் சேர்ந்து நடித்துள்ள நடிகர் பிரசாந்த் 90ஸ்களில் பல ஹிட் படங்களையும் மக்கள் மத்தியில் நல்ல திரைப்படத்தையும் கொடுத்துள்ளாராம். உலக அழகி ஐஸ்வர்யாவுடன் அப்போதே ஜோடி போட்டு நடித்தவர் தான் பிரசாந்த் ஆவார். அது மட்டுமன்றி செம்பருத்தி, கிழக்கே வரும் பாட்டு, கண்மணி, ஆனழகன், ஜீன்ஸ், வின்னர் போன்ற பல வெற்றி திரைப்படங்களையும் நடித்து முன்னணி நடிகராக வலம் வந்தவர்தான் பிரசாந்த் ஆவார். முன்னணி நடிகராக வலம் வந்த பிரசாந்திற்கின் மார்க்கெட் ஒரு கட்டத்திற்கு பிறகு முற்றிலும் சரிந்து விட்டதாம். அதன் பிறகுதான் வின்னர் படத்திற்கு பிறகு பிரசாந்த் நடித்த படங்கள் பெரிதாக ஓடவில்லை என்றும் அடுத்தடுத்து படங்கள் ஃபிளாப்பாகவும் தொடங்கியுள்ளதாம். அதனைத் தொடர்ந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இவரின் சறுக்குகளுக்கு காரணம் எனவும் கூறப்பட்டு வருகிறது. அந்தகன் படத்தின் மூலம் மீண்டும் கம்பேக் கொடுக்க நினைத்த பிரசாந்திற்கு அதுவும் கை கொடுக்கவில்லையாம். படம் ரிலீஸ் தள்ளி போய் கொண்டே இருப்பதால் இழந்த மார்க்கெட்டை இன்றளவிலும் அவரால் பிடிக்க முடியவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. தற்போது அவர் கிடைக்கும் படங்களில் அவ்வப்போது நடித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.